அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நேற்று முதல் வீடியோவில் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தூக்கம் வராமல் கதர் கதர்னு கதற ஆரம்பிச்சிட்டான் நம்ம போலி பேராசிரியர். அதோட மட்டும் இல்லை, நைட்டு பூரா வீடியோ போட்டு காலையில் ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கான். என்ன காரணம்னா பயம், எங்கே நம்ம பண்ண பிரச்சனைகள்லாம் வெளில தெரிஞ்சிருமோ அப்படின்னு. நானும் ஒரு சில விஷயங்களை வெளியில் பேசக்கூடாது அப்படின்னு ரகசியம் காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கான வேலை வந்து விட்டது, சொல்லி தான் ஆகணும். அதாவது தான் யோக்கியன் தான் யோக்கியன் யோக்கியன்னு சொல்கிறவன் தான் பட யோக்கிய பையன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு ரெண்டாம் இடத்துல நீசம், சரிங்களா? லக்னத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன். சூரியன் செவ்வாய் லக்னத்தில் இருக்கலாம், ஆனால் சுக்கிரனோட சேர்ந்தா அது பிரச்சனைக்குரிய ஆள். இன்னொரு விஷயம், பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கும்பராசி, ராகுவுடைய நட்சத்திரம் ராகு எட்டாம் இடத்துல. அப்போ பிறப்பே குற்றம் செய்யக்கூடிய பிறப்பு இது. பர்த் ஸ்டார் நட்சத்திர அதிபதி ராகு எட்டாம் இடத்துல இருக்கார் தனுசு லக்னத்துக்கு. அவருடைய பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கும்பராசி, குரு நீசம், நாலு கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல. இந்த குரு அப்படிங்கிறவர் என்ன அப்படின்னு சொன்னால், நீசமானா ஏதாவது ஒரு வகையில் அது உச்சத்தை கொடுக்கும். நம்ம ஆளுக்கு இடது கையில் ஆள்காட்டி விரல் இந்த இடத்துல ஒரு ஒச்சம். எப்படி இது வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இளம் வயதிலேயே குற்ற செயல்களில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு சென்று சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் படித்த குற்றவாளிகளுக்கு, இளம் சிறார்கள் குற்றவாளிகளானால் அவர்களுடைய இடதுகை ஆள்காட்டி விரலில் நுனியை வெட்டி விடுவார்கள். அப்போ தான் இங்கே போனால் சொன்னதை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இளம் வயதிலேயே குற்றச்செயலில் ஈடுபட்டு மதுரை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் படித்தவர் தான் இந்த யோக்கியன். இதுக்கு வேற விளக்கம் கொடுப்பார், இதை விட்டுருவார். இதுக்கு பதில் சொல்லாமல் உன் பிஹெச்டி என்னாச்சு? நான் தான் பிஹெச்டியை தூக்கி போட்டேன்னு சொல்லிட்டேனே, நானே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன, எனக்கு பிஹெச்டியே தேவையில்லை. எண்பத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இருக்காங்க, அதுதான் பெரிய பிஹெச்டியாக நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சமுதாயத்தில் தன்னுடைய அயோக்கியத்தனத்தை எல்லாம் மறைத்து விட்டு, குற்றச் செயல்களை எல்லாம் மறைத்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படித்த ஒருவர் பேராசிரியராம். நான் கூட அடிப்படையாவது தெரியும் அப்படின்னு நினச்சேன், அது கூட தெரியல இந்த ஆளுக்கு. இந்த யூசி ஸ்கூல் பக்கத்தில் பழைய புஸ்தக கடையில் நாலு புஸ்தகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நான் அந்த புக்கை படித்தேன் இந்த புக்கை காமிச்சேன்னு சொல்லி பக்கத்தை காமிச்சிட்டு இருக்காரு.
அவர் படிக்கவே இல்லைங்கிறது அப்போ தான் தெரியுது. மேஷ லக்னத்திற்கு குரு நல்ல கிரகங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒன்பது பனிரெண்டு கூடைய அதிபதி. இவருக்கு அடிப்படையான விஷயமே தெரியல. பன்னெண்டாம் பாவாதிபதி கெட்டவரான். யார் சொன்னா பன்னெண்டாம் பாவாதிபதி நியூட்ரல் பிளானட்? படிச்சிருக்கணும், அடிப்படையாவது தெரியும்னு நினச்சேன். அடிப்படை கூட தெரியாது இந்த ஆளுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். பன்னெண்டாம் பாவாதிபதி காணா போகிறது, தொலைஞ்சு போகிறது, அழிஞ்சு போகிறது, இதுதான் தெரியும். அவர் ஏன் அந்த லக்னத்துக்கு சுபகிரகம்னா திரிகோணாதிபதித்தியம் தான் ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் பாவாதிபத்தியம் நியூட்ரல் தான், அது கெடுதல் கிடையாது. பராசர மகரிஷியுடைய கூற்றின்படி as per B P H S according to Parasara Maharishi படிக்கணும். அடிப்படையே படிக்காத ஒரு ஆள் என்ன பாக்கியாதிபதி பன்னெண்டாம் பாவாதிபதித்தை யார் செய்வா? அதில் விஷயம் இருக்கு. அந்த பாவ அதிபதியாக வரக்கூடிய மேஷ லக்னத்திற்கு குரு எந்த இடத்துல இருக்கார்? எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் விரையாதிபத்தியத்தை தான் செய்வார். பாக்கியஸ்தானத்திற்கு கேந்திர திரிகோணங்களில் குரு இருக்கும்போது நன்மையான பலன்களை செய்வார். மேஷ லக்னத்துக்கு லக்னத்தில் இருந்தாலோ அல்லது நான் அஞ்சாம் இடத்தில் இருந்தாலோ அவர் தன்னுடைய பார்வையால் பாக்கிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவார். ஆனால் விரையாதிபத்தியத்தை வலுப்படுத்த மாட்டார். இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு பேராசிரியராக இவர். இவர் வந்து எனக்கு பதில் கொடுக்க போறாராம். நான் நேருக்கு நேராக சேலஞ்சை எடுத்துக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். நான் நேராக வந்து பேசுறதுக்கு பயப்படுற ஆளே கிடையாது. ஆனால் இளம் குற்றவாளியாக சிறைக்கு சென்ற ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளிக்கெல்லாம் நான் நேரில் போய் பதில் சொல்ல வேண்டிய தகுதியே கிடையாது அந்த ஆளுக்கெல்லாம். அதனால தான் நான் வந்து வீடியோவில் பேசு, வீடியோவில் நீ போட்டியே நாலு வீடியோலையும் கதறு கதர்னு கதறிய ஒழிய மேட்ருக்கு வந்தியா? அதான் என்னுடைய கேள்வி. மேச லக்னத்துக்கு குரு சுபகிரகம்ங்கிறது உலக அறிந்த உண்மை. நீ விரையாதிபத்தியத்தை கையில் எடுத்துட்டு பேசிட்டு இருக்க. எந்த ஒரு லக்னத்து மேச லக்னத்தை பொறுத்தவரை குரு எந்த இடத்துல இருக்காருங்கிறத பார்த்து தான் அந்த ஆதிபத்தியம் எது வேலை செய்யும். ஒன்பதாம் பாவாதிபத்தியம் வேலை செய்யுமா, பன்னெண்டாம் பாவாதிபத்தியம் வேலை செய்யுமா அப்படின்னு முடிவு பண்ணணும். இதையெல்லாம் தெரியாம ஒன்பது குடையவர் குரு, பன்னெண்டு குடையவர் குரு, விரையாதிபதி யார் செய்வா, விரையாதிபத்தியத்தை யார் செய்வான்னு கேட்டா, அட கூமுட்டை கூமுட்டை, பழைய பேப்பர் கடையில் வேலை பார்க்க கூட லாயக்கு இல்லாத ஆளு, இளம் வயதிலேயே குற்றம் செய்து ஜெயிலுக்கு போனவர். இவர் யோக்கியர்னு சொல்லி இந்த சொசைட்டியில் வேஷம் போட்டுக்கிட்டு திரிறாரு. நான் வந்து பிஹெச்டி படிக்கலாம், ஏன் பிஹெச்டியை பற்றி உனக்கு என்ன கவலை நான் கேட்குறேன். நானே அதை தூக்கி போட்டு பல வருஷம் ஆச்சு, நான் போடுறதே கிடையாது, எடுத்தாச்சு. ஆனால் இவர் சொல்லுவாராம், அதை திரும்ப திரும்ப சொல்லுவாராம், அதை தவிர வேற வீடியோவில் பாயிண்டே கிடையாது. கதறார் வந்து. அதையும் மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இளம் வயதில் குற்றச்செயலை செய்து சிறைக்கு சென்றவர். இடது கையின் அந்த நுனி, ஆள்காட்டி விரலுடைய நுனியை வெட்டிட்டாங்க ஜெயிலுக்கு போகும்போது. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னு நம்ம கேட்போம். ஏதாவது ஒரு கதை விடுவார். மக்களே நீங்களே கேளுங்கள். Wait and see. Thank you, நன்றி.